பணத்தை ஈர்க்கும் ரகசியம். பல விஷயங்கள் இதை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? லாஸ்ட் டைம் டூ பாயிண்ட் பேசுறேன், இப்ப த்ரீ பாயிண்ட். ஒரு பெருமாள் கோவிலுக்கு போய் நம்ம பணத்தை ஈர்க்க முடியுமா? முடியும். அதுக்கு கரெக்டான ப்ரொசீஜரா போய் கும்பிட்டுட்டு வந்தாலே பணம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அமைஞ்சிடும். இது சில சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்றதாலதான் நடக்கிறது. ஓகேங்களா? எல்லாரும் கோயிலுக்கு போறோம், எல்லாரும் சாமி கும்பிடுறோம், ஆனா அதுக்கு உண்டான பலன் வருதா? பணத்தை ஈர்க்கிறதுக்கு இப்படி ஒரு வழி இருக்கு, சொல்றேன் கேளுங்க. சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். பெருமாள் கோவில், பொதுவா பெருமாள் கோயிலுக்கு எந்த கிழமைகள் போகலாம் அப்படின்னா எல்லா கிழமையும் போகலாம். புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போறது ரொம்ப விசேஷம். இது point number one. Point number two, முடிஞ்ச அளவுக்கு எந்த நாள் போனாலும் சுக்கிரஹோரையில் பெருமாள் கோயில்ல போய் கும்பிடுறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுங்க. அது ஒரு பெரிய பலனை கொடுக்கும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பெருமாள் கோயில் போறதுக்கு முன்னாடி நீங்க போகும்போது இந்த வழிபாட்டு நான் முறையை சொல்றேன், அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. லாஸ்டா இதுல என்ன சீக்ரெட் இருக்குன்னு சொல்றேன். உள்ள வரீங்க, வரும்போது போறதுக்கு முன்னாடியே முதல்ல கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுருங்க. நேரா உள்ள போங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் கொடிக்கம்பம் இருக்கும். கொடிக்கம்பத்துல விழுந்து கும்பிடுங்க. கொடிக்கம்ப ஒரு பிரார்த்தனை சொல்லுங்க. என்ன பிரார்த்தனைனா, இன்னைக்கு மகாவிஷ்ணுவை பார்க்க நான் வந்திருக்கேன், பெருமாளை பார்க்க வந்திருக்கேன், எனக்கு எல்லா காரியமும் வெற்றி அடைய எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் உள்ள போங்க. உள்ள போறதுக்கு முன்னாடி முதலில் வணங்க வேண்டியது, ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு அமைப்புகள் மாறி இருக்கும். ஸோ ஆஹ் இதுல மெயினா கும்பிட வேண்டியது பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடி கும்பிட வேண்டியது தாயாரை தான். தாயாரை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் மற்ற எல்லாமே பெருமாள் கோயிலை பொறுத்த வரைக்கும். If in case அந்த கோவில் அது வர்றதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயர் சன்னதி ஏதாவது இருந்தால் முதல்ல ஆஞ்சநேயர் கும்பிட்டுறணும். ஆஞ்சநேயர் ஐயா வந்திருக்கேன், உங்க திருவடியில விழுந்துட்டேன், ஏன்னா ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க, எனக்கு நல்ல காரியம் நடக்கட்டும், எனக்கு நிறைய வருமானம் வரட்டும், பணம் வரட்டும் பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி அம்மனை பாருங்க. ஓகேங்களா? தாயாரை பார்த்துட்டு, அம்மா வந்துட்டேம்மா, அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டேன், நான் இப்போ உங்க வீட்டுக்காரை பார்க்க போக போறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்க, சொல்லி அவருக்கு எனக்கு நல்லது பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மா தான் ஒரு பிரார்த்தனையை வைங்க அம்மா கிட்ட. எப்பவுமே தெரிஞ்சுக்கங்க, பெருமாள் கோவில்ல போனால் தெய்வத்தை கண்ணை மூடி வணங்கக்கூடாது, கண்ணை திறந்துதான் வணங்கணும். ஏன்னா பெருமாள் பெருமாள் ஃபேமிலி எல்லாருமே அலங்கார பிரியர். ஓகேங்களா? அப்போ தாயாரை கண்ணை திறந்து ஆத்மாத்மா கும்பிடுங்க, அம்மாவுடைய பாதத்தை பார்த்து கும்பிடுங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறம் பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடி பெரிய திருவடின்னு சொல்லக்கூடிய கருடாழ்வாரை கும்பிட வேண்டியது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவசியம். ஐயா உங்களை நம்பி வந்துட்டேன், நீங்க பெருமாள் கிட்ட சொல்லி எனக்கு நன்மை பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு உண்டான ஜாதக ரீதியான தோஷங்கள், நாக சம்பந்தப்பட்ட தோஷங்கள், கிரக சம்பந்தப்பட்ட தோஷங்கள் எதுவா இருந்தாலும் அதை நிவர்த்தி செஞ்சு என் வாழ்க்கையில எனக்கு நல்ல முன்னேற்றம் வர்றதுக்கு அனுகிரகம் பண்ணுங்கன்னு பிரார்த்தனை பண்ணணும். ஆத்மாத்மா அவரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்ல நான் காயத்ரி மந்திரம் சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரஜோதயா. இந்த கருட மந்திரத்தை பதினோரு முறை உச்சரிங்க. ஓகேங்களா? உச்சரிச்சு அவர் ஆசீர்வாதம் அவர்கிட்ட வாங்கிட்டு அவர் பாதத்தை பார்த்து கும்பிடுங்க, அவர் கையை பார்த்து கும்பிடுங்க. அவர் சில கோயில்கள் அவரோட பூணூல் போட்டுற போல இருக்கும், அதுவே நாகமா இருக்கும், அதையும் பார்த்து கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பெருமாளை போய் தரிசனம் பண்ணுங்க. பெருமாளை தரிசனம் பண்ணும்போது முதல்ல பார்க்க வேண்டியது அவருடைய பாதத்தை, திருவடி சரணம், இதுதான் மெயின் அவர்கிட்ட. ஸோ அவரோட பாதத்தை பாருங்க. பாதத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே மேல வந்து அவர் நெஞ்ச பார்க்கணும். நெஞ்சில தான் மகாலட்சுமி குடியிருக்காங்க. ஸோ மகாலட்சுமி எப்படி இருந்தாலும் எல்லா கோயிலுமே நெஞ்சில பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி டாலாவது போட்டிருப்பாங்க. ஸோ அவர் நெஞ்சை பார்த்து கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அவருடைய முகத்தை பார்த்து கும்பிடுங்க. கும்பிட்டு, ஐயா வந்திருக்கேன், நான் லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான சகல சௌபாகியத்தை நீ எனக்கு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஓம் நமோ நாராயணா. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா அங்கேயே தீர்த்தம் கொடுத்தா அங்கே, இல்லைன்னா வெளியே தீர்த்தம் வாங்கும்போது எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பெண்களாக இருந்தால் சாரியோடைய முந்தானைய இல்ல சுடிதார் அந்த துப்பட்டாவை கையில லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சு அதுக்கு மேல கையை வச்சு வாங்கணும். ஆண்களாக இருந்தால் அங்கவஸ்திரம் அதாவது போட்டுட்டு இருந்தால் அங்கவஸ்திரம் போட்டு அதுக்கு மேலதான் லெஃப்ட் ஹேண்டுக்கு மேல ரைட் ஹேண்ட் போட்டு வாங்கணும். அங்கவஸ்திரம் போனா வேஸ்ட் எட்ஜாவது பிடிச்சி வாங்கணும். வாங்கிட்டு குடிச்சிட்டு அப்படியே கையை தொடச்சிட்டு தொடச்சிட்டு கையை அதுக்கப்புறம் எடுக்கக்கூடாது. எடுக்காம அப்படியே போய் ஜடாய் அவங்க தலையில் ஜடாய் வச்சு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் ஆசீர்வாதம் முடிஞ்சது, அப்படியே வெளியே வாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் கோயில் வலம் வர வேண்டிய வலம் வந்து முடிச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்து உட்கார்ந்து குறைந்தபட்சம் பன்னெண்டு நிமிடம் அந்த இடத்துல உட்கார்ந்து ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபம் பண்ணுங்க. வேற எதுவும் பேசக்கூடாது, மொபைல் நோண்டக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. எல்லாம் பண்ணிட்டு எந்திரிச்சு திரும்பவும் என்ன பண்ணணும், வந்து கொடி கம்பத்தாண்ட வரணும். வந்து வடக்க பார்த்து விழுந்து கும்பிடணும். எந்திரிச்சிட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி. ஓகேங்களா? ஸோ இந்த நான் சொன்ன இந்த ப்ரொசீஜர் படி கரெக்டா ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணி பெருமாள் கோயிலுக்கு கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போன முழு பலனும் உங்களுக்கு வரும், பணம் வரும். அது வரக்கூடிய ரகசியமும் உங்களுக்கு தெரியும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாயா.